குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பாரதியின் வரிகளை தமிழில் பாடிய மோடி. மகாகவி பாரதியாரின் நூற்று நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு டெல்லியில் உள்ள பிரதமர் இல்லத்தில் சிறப்பு நிகழ்ச்சி நடந்தது. அதில் பாரதியின் அனைத்து படைப்புகள் அடங்கிய தொகுப்பை பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டார். பாரதியாரின் கவிதைகள், கதைகள், கட்டுரைகள் அனைத்தையும் கால வரிசையில் பாரதி படைப்புகள் என்ற பெயரில் சீனி விஸ்வநாதன் இருபத்தி மூன்று தொகுதிகளாக தொகுத்துள்ளார். இதை பிரதமர் மோடி வெளியிட்டு பேசினார். பாரதியாரை நூற்றாண்டு நாயகன் என புகழ்ந்த மோடி அவரின் படைப்புகளில் சுதந்திர தாகம் நிறைந்திருந்ததாக கூறினார். முப்பத்தொன்பது ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த பாரதியின் படைப்புகளை ஆராய அறிஞர்களுக்கு தங்கள் ஆயுள் காலம் போதாது எனவும் மோடி பாராட்டினார். தனது உரைக்கிடையே பாரதியின் வரிகளை தமிழிலேயே பாடிய மோடி பாரதியின் படைப்புகளை தொகுத்த விஸ்வநாதனை பாராட்டினார். இந்தியாவில் நுழைந்தாலே பீஸ் பீஸ், வானில் பொசுக்கும் லேசர் துப்பாக்கி. பிஎஸ்எஃப் எனப்படும் எல்லையோர பாதுகாப்பு படை சார்பில் ராஜஸ்தானில் நடந்த விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்று வீரர்களை வாழ்த்தி பேசினார். எல்லையில் பிஎஸ்எஃப் படை வீரர்கள் சிறப்பாக பணிபுரிவதால் மக்கள் வீட்டில் பயமில்லாமல் தூங்க முடிகிறது. இந்தியா இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த நாடாக விளங்க பாதுகாப்பு படையினரின் பங்களிப்பும் மிக முக்கியமானது. எல்லைகள் பாதுகாப்பாக இருப்பது இந்த இலக்கை எட்டுவதை சாத்தியமாக்கும். எல்லையை பாதுகாக்க பல நடவடிக்கைகளை பிரதமர் மோடி தலைமையிலான அரசு எடுத்து வருகிறது. எல்லையோர கிராம மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது இதில் ஒரு பகுதியாகும். எல்லை கிராமங்கள் திட்டத்தின் மூலமாக பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை செய்து வருகிறோம். பாகிஸ்தான், வங்கதேச நாடுகளுடனான எல்லையில் ஒருங்கிணைந்த எல்லை நிர்வாக முறையை செயல்படுத்தும் பணி நடக்கிறது. இதன் மூலம் எல்லையில் ஊடுருவலை தடுக்க முடியும். இப்போது ட்ரோன் எனப்படும் ஆளில்லா சிறிய விமானங்கள் வாயிலாக ஆயுதங்கள், போதைப்பொருள் கடத்தப்படுவது நடக்கிறது. இது எல்லை பாதுகாப்பில் மிகப்பெரிய சவாலாக உருவெடுத்துள்ளது. இது நமது ராணுவ வீரர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. எல்லையை தாண்டி வரும் ட்ரோன்களை கண்டறிந்து அவற்றை அழிக்க உள்நாட்டில் தயாரான லேசர் தொழில்நுட்பத்துடன் கூடிய துப்பாக்கிகள் பயன்படுத்தப்படுகிறது. முன்பு மூன்று சதவீதமாக இருந்த ட்ரோன்களை கண்டறியும் திறன் இப்போது ஐம்பத்தைந்து சதவீதமாக உயர்ந்துள்ளது. எல்லை தாண்டி வரும் ஐம்பத்தைந்து சதவீத ட்ரோன்களை லேசர் துப்பாக்கிகள் அழித்து விடுகின்றன. இது தவிர எல்லையோர பகுதிகளுக்காக தனியாக ட்ரோன் எதிர்ப்பு முறையை உருவாக்கும் முயற்சி நடந்து வருகிறது. இந்த வகை துப்பாக்கிகளுக்கு ட்ரோனம் என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது என அமித்ஷா கூறினார்.
और गहरी होने वाली है। इसको नाप कर होल ऑफ गवर्नमेंट अप्रोच के साथ सभी सीमा सुरक्षा बल जो किसी भी सीमा पर देश की सीमाओं की सुरक्षा करते हैं, रक्षा विभाग, D R D O और अनुसंधान करने वाले भारत सरकार के सारे विभाग मिलकर एक लेजर युक्त एंटी ड्रोन गन माउंट प्रणाली बनाए हैं। ये प्रायोगिक स्तर पर है, मगर इसके प्राथमिक परिणाम बहुत अच्छे मिले हैं।
पंजाब बॉर्डर पर पचपन परसेंट ड्रोन हमलों को निरस्त किया गया है, ड्रोन को गिराया गया है, जो पहले तीन प्रतिशत के आसपास था। मुझे पूरा विश्वास है, एक संपूर्ण ड्रोन निरोधी यूनिट हम कुछ ही साल में बनाएंगे और आने वाले खतरों से हम देश को सुरक्षित करने का काम करेंगे।
மொத்தம் இரண்டு லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் வீரர்கள் உள்ள பிஎஸ்எஃப் படைப்பிரிவு பாகிஸ்தான் வங்கதேசத்துடனான எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளது. பிஎஸ்எஃப் படையினர் பயன்படுத்தும் ட்ரோனம் துப்பாக்கிகள் குருத்வா சிஸ்டம்ஸ் நிறுவனம் மூலம் தயாரிக்கப்படுகிறது. இந்த வகை துப்பாக்கிகளிலிருந்து வெளியாகும் லேசர் கதிர்கள் எதிரி ட்ரோன்களை கண்டறிந்து அழிக்கும் திறமை வாய்ந்தவை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பாகிஸ்தானில் இருந்து வந்த இருநூற்று அறுபது ட்ரோன்கள் வழியிலேயே இடைமறிக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் எல்லை தாண்டி வந்த நூற்று பத்து ட்ரோன்கள் அழிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
அதானி சபரீசன் சந்திப்பை ஆதாரத்துடன் நிரூபிக்க தயார். எங்கள் குடும்பத்தில் யாரும் அதானியை சந்திக்கவில்லை என சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் சொல்லட்டும், அதன் பிறகு அவர்கள் சந்தித்ததற்கான ஆதாரத்தை வெளியிடுவேன் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறினார்.
மேடம், நீங்க அதானியினுடைய அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல இருந்து ரெண்டு பேரா கோட் பண்ணி நம்முடைய அறிக்கை நம்பர் டூல அந்த ரெண்டு பேராவை நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம் மேடம். அதாவது தமிழக அரசை பொறுத்தவரை கரெக்ட், இந்திய அரசு ஒரு லெவலுக்கு மேல எல்லாமே சோலார் எனர்ஜி கார்பரேஷன் மூலமா கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இந்தியா முழுவதும் ஒரு பிக்சர் ரேட்டை நோக்கி போகணும் அப்படின்னு, இந்தியா முழுவதும் இது நேர்மையான விதத்தில் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அது கொண்டு வரப்பட்டது. நாங்க வைக்கிற குற்றச்சாட்டு முதல்ல இருந்து நீங்கள் அதானிக்கு ஃபேவர் பண்ணீங்கன்னு வைக்கல. பாரதிய ஜனதா கட்சியும் அதானிக்கும் நீங்க முடிச்சு போடுறீங்க. நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அதிமுக அரசுல போடப்பட்ட அந்த ஒப்பந்தம், நீங்க சொல்ற ஒப்பந்தத்தினுடைய கண்டினியூட்டியில கமூதி பிளான்ட்டுக்கு நீங்க தொண்ணூறு கோடி ரூபாய், தொண்ணூறு கோடி சில்லறை நீங்க கொடுத்துருக்கிறீங்க. அதை நீங்க கேன்சல் பண்ணிருக்கலாமே. இல்ல நாங்க சோலார் எனர்ஜி கார்பரேஷன் படி தான் நாங்க பணம் கொடுப்போம்னு ஏற்கனவே போட்ட கான்ட்ராக்ட் கண்டினியூ ஆகுதுன்னா நீங்க அதை கண்டினியூ பண்றீங்கல்ல, அதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இதே அமைச்சர் அவர்கள் இங்க எங்க இங்க எங்கன்னு சுத்தி சுத்தி வர்றாங்க. நீங்க அதை கொடுத்தனால நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி அதானின் பேசுவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை என்பதுதான் எங்க முதல் குற்றச்சாட்டு. அதை இன்னைக்கு முதலமைச்சர் ஒருபடி மேல போய் நான் அதானி சந்திக்கவே இல்லைங்கிறாங்க. அதானியை சந்திப்பது தப்பு நாங்க எப்பவுமே சொல்லிங்க அண்ணா. இப்போதைக்கு அதுக்குள்ள நாங்க போக விரும்பலைங்கண்ணா, அது அதுக்குள்ள நாங்க போகல. முதலமைச்சரையா வாலண்டியரா வந்து நான் சந்திக்கல சந்திக்கல சந்திக்கலைன்னா அமெரிக்காவுல ஒரு கோர்ட்ல அங்க இருக்கக்கூடிய அரசு நிறுவனம் ஒரு சார்ஜ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தமிழகம் முதல்ல குறிப்பிட்டிருக்காங்க. அதுல தமிழகத்தினுடைய மின்சார கொள்முதலை குறிப்பிட்டிருக்கிறாங்க, இங்க நடந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொடர் குற்றச்சாட்டு உங்களுக்கு அது ஜூரிஸ்டிக்ஷன் இல்லைங்கிறது நம்ம குற்றச்சாட்டு. அமெரிக்கால நீ எங்களுக்கு சொல்றேன், அது உங்க ஜூரிஸ்டிக்ஷனே கிடையாது. எங்க நாட்டுல பிரச்சனை இருந்தால் நாங்கள் அதை பார்த்துக்கிறோம். யாரு வேணாலும் ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், தமிழ்நாட்டில் டிவிஏசியில போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், நாங்க விசாரிக்கிறோம். அதுதான் நம்மளுடைய அந்த குற்றச்சாட்டு. முதலமைச்சர் வாலண்டியரா வந்து இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றதுதான் நீங்க கேட்பது போல் சந்தேகம் எழுதா அப்படின்னு கேட்கறீங்க. நான் முதலமைச்சருக்கு சொல்றது, நீங்க சட்டமன்றத்துல மக்கள் மன்றத்துல நான் சந்திக்கலன்னு நீங்க சொல்றீங்க. உங்க மருமகன் சந்திச்சிருந்தா அப்ப நீங்க குற்றத்தை ஒப்புக்கிட்டீங்களா? ஏன்னா நீங்க தான் அதை மறைக்க பாக்குறீங்க. நான் அந்த குற்றங்கிற பாயிண்ட்டுக்கே போலீங்கன்னா, ஏன்னா தொடர்ந்து டிஐபிஆர் ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்றாங்க, நாங்க எந்த கான்ட்ராக்ட் கொடுக்கல, கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியும் அதானியும் உங்களுடைய எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் எதற்காக சம்பந்தப்படுத்தி அமளி துளியிலே ஈடுபடுகின்றார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. முதலமைச்சர் இல்லைன்னு சொல்லிட்டோம், சுவாரஸ்யம் இருக்கணும் அல்ல. முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்தில் இல்ல அவர் பொய் சொல்றாரு, என் குடும்பத்திலே யாரையும் சந்திக்கலன்னு சொல்லிட்டோம், அப்புறம் ஆதாரம் கொடுக்குறோம்.
உதயநிதி இதையும் தெளிவுபடுத்துவாரா? அதானியை முதல்வர் சந்திக்கவில்லை என்றால் வேறு யார் சந்தித்தது என தமிழிசை கேள்வி எழுப்பினார்.
மரியாதைக்குரிய முதலமைச்சராக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், உண்மையான பிரச்சனைகளில் அவர்கள் தலையிடுவதை விட்டுவிட்டு மத்திய அரசு எது கொண்டு வந்தாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனா மத்திய அரசு கொடுக்கின்ற நிதியை கூட சரியாக பயன்படுத்தாத சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது என்பதுதான் வேதனை. இன்னொன்று, அதானி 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 என்று சொல்கிறார்கள். முதலமைச்சர் அவர்கள் அதானியை அவர்கள் சந்திக்கவில்லை என்று சொல்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தில் நானோ என் குடும்பத்தை சார்ந்த எவரோ சந்திக்கவில்லை என்று உறுதியாக சொல்ல வேண்டும். தம்பி உதயநிதி என்ன சொல்றாருன்னா, அதானிக்கும் தமிழக அரசிற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்கிறார். அதானிக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் ஒன்றுமே இல்லாத இந்த சோரஸ் அவர்கிட்ட இணைப்பு இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு அமெரிக்காவில் அதானியின் பிரச்சனையை அமெரிக்கா உயர்நீதிமன்றம் பார்த்துக் கொள்ளட்டும். ஆனா அதை விடுத்து உண்மையான திட்டங்களை நிறைவேற்ற விடாமல் பாராளுமன்றத்தை முடக்கி கொண்டிருப்பவர்கள் இன்று வேண்டாததில் கவனம் செலுத்தி மக்களுக்கான திட்டங்களில் கவனம் செலுத்தாமல் இருக்கிறார்கள். அது உடனே கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? மீண்டும் கவனம் பெற்ற ஆதவ் அர்ஜுனா பதிவு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருந்தபோது ஆதவ் அர்ஜுனா புத்தக வெளியீட்டு விழா ஒன்றில் பேசியது பெரும் சர்ச்சையானது. அவரது பேச்சால் திமுகவுடனான கூட்டணியில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக விமர்சனம் எழுந்தது. அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஆதவ் அர்ஜுனாவை ஆறு மாத காலம் சஸ்பெண்ட் செய்து விசிக தலைவர் திருமாவளவன் உத்தரவிட்டார். இந்நிலையில் பாரதியாரின் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது கவிதை வரிகளை குறிப்பிட்டு ஆதவ் அர்ஜுனா பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
இந்திய நாட்டின் சுதந்திர வேட்கைக்கு தனது கவிதை வரிகளால் உயிரூட்டியவர். அடக்குமுறைக்கு எதிரான சிந்தனைகளை தனது பாடல்களில் உருவாக்கியவர். சாதிகள் இல்லையடி பாப்பா என்ற சாதிக்கு எதிரான குரலை உரத்து முழங்கியவர். பெண்ணடிமை ஆதிக்கத்தையும் எதிர்த்து நின்றார். வறுமையான வாழ்வு தன்னை சூழ்ந்த போதும் தான் கொண்ட கொள்கை லட்சியத்தை கைவிடாதவர். நான் சோர்வடையும் பல நேரங்களில் எனக்கு உற்சாகம் கொடுக்கும் கவிதைகளை இயற்றிய மகாகவி பாரதியின் பிறந்த நாளை போற்றுவோம். தேடிச் சோறு நிதந்தின்ற பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்ற பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவ மெய்தி கொடுங்கூற்று கிரையெனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பதிவிட்டுள்ளார். கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பின் நீண்ட பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்த ஆதவ் அர்ஜுனா இப்போது நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியார் கவிதையை தனது பதிவில் குறிப்பிட்டிருப்பது அனைவரின் கவனத்தை ஈர்த்துள்ளது.
தேவை ஆட்சியில் பங்கு, விசிகவில் ஓயாத சலசலப்பு. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் சமீபத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டுமென பேசினார். இது தமிழக அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியது. எல்லா கட்சிக்குமே ஆட்சி அதிகாரத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருக்கும். அதைத்தான் நான் கூறினேன். தமிழகத்தில் திமுக தலைமையிலான ஆட்சி சிறப்பாக நடக்கிறது. தற்பொழுது கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில் பங்கு தர வேண்டிய சூழல் நிலவவில்லை என்று திருமாவளவன் சமாளித்தார். இந்நிலையில் அம்பேத்கர் பற்றிய நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்ற விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா திமுகவை கடுமையாக விமர்சித்து பேசினார். அதே விழாவில் நடிகர் விஜய் திமுகவை விமர்சித்ததுடன் அந்த கட்சியின் அழுத்தத்தால் தான் திருமாவளவன் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியாமல் போனதாக கூறினார். ஆதவ் மற்றும் விஜயின் பேச்சு திமுக விசிக கூட்டணியில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதை அடுத்து கட்சி கட்டுப்பாடுகளை மீறி நடந்து கொண்டதாக விசிகவிலிருந்து ஆதவ் அர்ஜுனா ஆறு மாதங்களுக்கு நீக்கப்பட்டார். இந்நிலையில் அதே கருத்தை வலியுறுத்தி விசிகவினர் திருநாகேஸ்வரத்தில் ஒட்டியுள்ள போஸ்டர் மீண்டும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. போஸ்டரில் எமக்கு தேவை ஆட்சியில் பங்கு, நிவாரணமோ மறுவாழ்வோ இலவசங்களோ அல்ல என்ற வாசகங்கள் இடம்பெற்றுள்ளன. விசிகவினர் ஒட்டிய சில போஸ்டர்களை கிழித்தும் அவற்றை மறைத்தும் திமுகவைச் சேர்ந்த கும்பகோணம் துணை மேயர் தமிழழகனின் பிறந்தநாள் வாழ்த்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. திமுக விசிக இடையிலான இந்த பஞ்சாயத்து எப்போது முடியும் என அரசியல் ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
விமானத்தில் எரிபொருள் கசிவு, சுதாரித்த பைலட், தப்பிய பயணிகள். சென்னை ஏர்போர்ட்டில் இன்று காலை பதினோரு மணி அளவில் சிங்கப்பூர் செல்லும் ஏர் இந்தியா விமானம் நூற்று நாற்பத்தைந்து பயணிகளுடன் புறப்பட தயாரானது.
பைலட் என்ஜினை இயக்கிய போது இயந்திர கோளாறு இருப்பதற்கான இண்டிகேஷன் வந்துள்ளது. சுதாரித்த பைலட் என்ஜினை ஆஃப் செய்து உடனடியாக கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்தார். பொறியாளர்கள் சோதனையில் விமானத்தில் எரிபொருள் கசிவு இருப்பது உறுதி செய்யப்பட்டது. கசிவை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். உரிய நேரத்தில் பைலட் எச்சரித்ததால் நூற்று நாற்பத்தைந்து பயணிகள் உயிர் தப்பினர். கோளாறு சரி செய்து பகல் இரண்டு மணிக்கு விமானம் புறப்படும் என அதிகாரிகள் கூறினர். மூன்று முப்பது மணியை கடந்தும் விமானம் இயக்கப்படவில்லை. ஏற்கனவே சென்னையில் மழை மற்றும் சூறைக்காற்றால் விமானங்கள் தரை இறங்குவதிலும் புறப்படுவதிலும் தாமதம் ஏற்பட்டது. கூடுதலாக இந்த சம்பவத்தால் தாமதமாகி பயணிகள் அவதி அடைந்து வருகின்றனர்.
லக்கி பாஸ்கர் படத்தால் வந்த வினை, பள்ளி மாணவர்கள் நான்கு பேர் கதி என்ன? வெளியான பதற வைக்கும் காட்சி. துல்கர் சல்மான் நடிப்பில் சமீபத்தில் வெளியான படம் லக்கி பாஸ்கர். அதில் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவராக வரும் துல்கர் சல்மான் இறுதியில் கார், வீடு என பெரிய பணக்காரராக மாறியிருப்பார். இதனை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு பள்ளி மாணவர்கள் ஹாஸ்டலை விட்டு தப்பியோடிய சம்பவம் ஆந்திராவில் நடந்துள்ளது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் அருகே தனியார் பள்ளியில் படிக்கும் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் சிலர் ஹாஸ்டலில் லக்கி பாஸ்கர் படம் பார்த்துள்ளனர். அதில் நான்கு பேரின் நடத்தை படம் பார்த்த பிறகு அப்படியே மாறியுள்ளது. வகுப்பிலும் படத்தில் வந்த காட்சிகள் பற்றியே பேசியுள்ளனர். ஒரு நாள் நாங்களும் அதுபோல மாறப்போகிறோம் என சொல்லிக் கொண்டே இருந்தனராம். இந்நிலையில் திடீரென ஹாஸ்டலில் இருந்து தப்பிய அந்த நான்கு மாணவர்கள் எங்கே சென்றார்கள் என தெரியவில்லை. அவர்களுடைய நண்பர்களிடம் விசாரித்தபோது பல அதிர்ச்சிகள் வெளிவந்துள்ளது. லக்கி பாஸ்கர் படத்தில் வருவது போல பணம் சம்பாதித்து கார், வீடு வாங்கி வசதியாக வாழப்போகிறோம், சம்பாதிக்க வெளியில் செல்கிறோம் என கூறிவிட்டு ஹாஸ்டலில் இருந்து தப்பி சென்றுள்ளனர். இதுகுறித்து போலீசில் புகார் கொடுக்கப்பட்டது. ரயில், பேருந்து நிலையங்களில் உள்ள சிசிடிவி காட்சிகள் ஆய்வு செய்யப்படுகிறது. மாணவர்கள் ஹாஸ்டல் கேட் ஏறி குதித்து செல்லும் காட்சி, தெருவில் ஓடும் சிசிடிவி காட்சிகள் வெளிவந்துள்ளது.
வடிவேலுக்கு எதிராக வாய் திறக்க மாட்டேன் உத்தரவாதம் அளித்த நடிகர் சிங்கமுத்து. நடிகர்கள் வடிவேலு, சிங்கமுத்து இருவரும் இணைந்து பல தமிழ் சினிமாவில் காமெடியில் கலக்கியவர்கள். நிலப்பிரச்சினை காரணமாக அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு முன் பிரிந்துவிட்டனர். இச்சூழலில் சிங்கமுத்து மீது ஹைகோர்ட்டில் வடிவேலு வழக்கு தொடர்ந்தார். யூடியூப் சேனல்களில் பேட்டியளித்த சிங்கமுத்து தமது பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அவதூறாக பேசியுள்ளார். அந்த வீடியோக்கள் வைரலாகின்றன. இதற்கு நஷ்ட ஈடாக ஐந்து கோடி ரூபாய் வழங்க உத்தரவிட வேண்டும், தம்மை பற்றி அவதூறாக பேச தடை விதிக்க வேண்டும் என்று வடிவேலு கூறியிருந்தார். கடந்த முறை இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது வடிவேலுக்கு எதிராக அவதூறாக சிங்கமுத்து பேசக்கூடாது, அதற்கான உத்தரவாத மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார். ஏற்கனவே கொடுத்த பேட்டிகள் தொடர்பான வீடியோக்களை நீக்க சம்பந்தப்பட்ட யூடியூப் சேனல்களுக்கு சிங்கமுத்து கடிதம் எழுத வேண்டும் என்று நீதிபதி அறிவுறுத்தியிருந்தார். இந்த வழக்கு இன்று நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது சிங்கமுத்து உத்தரவாத மனு தாக்கல் செய்தார். அதில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் வரை நடிகர் வடிவேலுக்கு எதிராக அவதூறான மற்றும் தவறான எந்த தகவல்களையும் வாய்மொழியாகவோ அல்லது எழுத்துப்பூர்வமாகவோ டிஜிட்டல் முறையிலோ வெளியிடப் போவதில்லை என தெரிவித்துள்ளார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஜெயச்சந்திரன் வழக்கின் விசாரணையை ஜனவரி இருபத்தி ஓராம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.